நம்ம பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். வெந்தயம் கொஞ்சம் கூட மட்டும் போடணும். மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெந்தயம், கடுகு, தக்காளி இன்றைக்கி போட போகிறதில்ல. தக்காளி போடாமல் இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வைக்கிறோம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு, வெந்தயமும் கடுகும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் போடுறோம், கருவேப்பிலை போடுறோம். இப்போ வந்து நம்ம தாளிச்சுக்கிட்டு இருக்கோம். வெங்காயம் நல்லா அந்த பொன்னிறமாக வந்துருச்சு. இதை விட வந்து கறியிடக்கூடாது. நம்ம எந்த குழம்பு தாளித்தாலும் இந்த மாதிரி வெங்காயம் வந்து பொன்னிறமாக வந்துடணும். அப்போ தான் அது ஒரு மணம் இருக்கும். இப்போ வந்து நம்ம அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு குழம்புக்கு மிளகா பொடி போடுறோம். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்சது குழம்பு பொடி போட்டுட்டு இப்போ வந்து நம்ம தண்ணியை புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதை தூக்கி ஊற்றிடுறோம். புளியை கரைச்சி இன்னும் தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணி காணாது, இன்னும் ஊற்றுவோம். இதில் வந்து நம்ம பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், அதையும் போட்டுருவோம். இப்போ வந்து உப்பு, மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். காணலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணியை ஊற்றி அடுப்பை கொஞ்சம் கூட வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மீன் போடணும். நம்ம உடனே போட்டு நம்ம அடுப்பில் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வச்சோம்னா மீன் பூரா உடஞ்சி போயிடும், பீஸ் பீஸாக வராது. அதனால் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் தான் மீனை போடணும். அப்போ தான் ரெண்டு கொதி கொதிச்சதுக்கப்புறம் போட்டால் தான் மீன் வந்து எடுக்கும்போது முழுசு முழுசாக இருக்கும். இப்போ குழம்பு இந்த அளவு கொதிச்சு வந்துருச்சு மசாலா. இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காயும் கொஞ்சம் சீரகமும் அதை ஊற்றிக்கிறோம். மீன் குழம்பு நம்ம மூடி வச்சுருக்கோம், கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த குழம்புல மீனை போடுவோம். இது வந்து நெய் மீன் மண்டை. இதை வந்து சின்ன சின்ன நெய் மீன் தான், பெருசு கிடையாது. பெரிய நெய் மீன்னா மண்டையை வந்து நாலு அஞ்சாக வெட்டலாம். இது குட்டி குட்டி மீன் தான், ஆனால் நெய் மீனோட குட்டி. தலையாக போட்டு வைக்கிறோம். தலையும் ஒன்று ரெண்டு வால் இருக்குது, வாழவும் போட்டு வைக்கிறோம். குழம்புக்கு வந்து இது ரொம்ப நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். மீன் மண்டை போட்டு குழம்பு வச்சோம்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளவு நல்லாயிருக்கும். இந்த மண்டை வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லா பஞ்சு போல் இருக்கும். மீன் நல்லா வற்றி வந்துருச்சு குழம்பு. இப்போ அந்த குழம்பு மண்டையெல்லாம் கரையாமல் கிடக்கு. மீனுடைய தலை வந்து கரையாமல் அப்படியே முழுசு முழுசாக கிடக்கு. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு குழம்பு நல்லா வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி மூடி வச்சிட வேண்டியதுதான். இது ஆறுன உடனே இன்னும் வந்து தக் திக்காக இருக்கும் குழம்பு. நல்லா இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்கும். ஏன்னா நம்ம தக்காளி இதில் போடலை. தக்காளி வந்து இப்போ சமீபத்தில் தான் எல்லா குழம்புலையும் நம்ம தக்காளி போடுறோம். இல்லைன்னா புளி தான் போடுவோம். தக்காளி வந்து எல்லா குழம்புலையும் சேர்க்க மாட்டோம். புளி மட்டும் ஊற்றி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒன்று, நம்ம தேங்காயே அரைச்சி ஊற்றாமல் மசாலா பொடி மட்டும் போட்டு புளியை கரைச்சி ஊற்றி நம்ம வச்சோம்னா ரெண்டு நாள் ஆனாலும் மீன் குழம்பு கெட்டு போகாது. நம்ம தேங்காய் ஊற்றுறது குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கணுங்கிறதுக்காக தான். இல்லைன்னா நம்ம தேங்காய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் ஊற்றாமல் வச்சோம்னா அந்த குழம்பு மீனுடைய மணமும் நல்லா அந்த குழம்புல தெரியும். நல்லா குழம்புமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.